ஹாய் குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு ஆண்டவருக்கெல்லாம் விசுவாசிக்கிறேன். இந்த யூடியூப் சண்டே கிளாஸில் மறுபடியும் உங்களை சந்திக்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போன வாரம் கதையில் நம்ம என்ன பார்த்தோம்? சின்ன தாவீது பெரிய கோலியாத்தை ஒரே கல்லால் விழ தட்டினான். இந்த அந்த கல்லில் அவ்வளோ பவர் இருந்துச்சா? இல்லை. ஏசப்பா தாவீது கூட இருந்ததுனால அவ்வளோ பெரிய வெற்றியை அவனுக்கு கொடுத்தாங்க. அதனால இந்த வெற்றியை கேள்விப்பட்டு சவுல் ராஜா இந்த பையன் யாரு அப்படின்ட்டு விசாரிச்சாரு. அப்போ தாவீது சொன்னா, நான் பெத்லகேம் ஊரானாகிய ஈசாய் என்கிறதான ஒரு மனுஷனுடைய மகன் அப்படின்ட்டு. இப்போ இந்த இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கச்சல இதை கேட்டுக்கிட்டு இருந்த சவுலினுடைய முதல் மகன், அவன் பேரு யோனத்தான். இந்த யோனத்தான் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்ததுனால ஒரு வகையான ஒரு நட்பு, ஒரு வகையான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இவனுக்குள்ளாக உருவாயிடுச்சு. அதனால தாவீதுட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்க அவன் ஆசைப்பட்டு என்ன செஞ்சான் தெரியுமா? தன்னுடைய வஸ்திரத்தை, தன்னுடைய ஆயுதங்களெல்லாம் அவன்கிட்ட கொடுத்து, இன்னையிலேருந்து நீனும் நானும் யாரு? ஒரு நல்ல நண்பன். அது மட்டும் இல்லாமல் நான் என் உயிரை போல உன்னை நேசிக்கிறேன். ஏன்னா இந்த கோலியாத்தை பார்த்து இஸ்ரவேல் இராணுவத்தில் உள்ள எல்லா சேனாதிபதிகளும் எல்லா வீரர்களும் பயந்துட்டு இருக்குச்சல, அவனை நீ ஜெயிச்சதுனால என்ன செஞ்சான், உன்னோட உன் கூட தேவன் இருக்கிறார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அதனால இவங்களுக்கு மத்தியில் ஒரு வகையான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகிட்டு. ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன? ஃப்ரெண்ட்ஷிப்பில் என்னெல்லாம் செய்யணும் தெரியுமா? ஒரு ஃப்ரெண்டை உண்மையாக நேசிக்கணும், ஆபத்து காலத்தில் அவனுக்கு உதவி பண்ணணும். இப்போ நம்ம பார்க்க போகிறோம், இந்த யோனத்தான் உண்மையாகவே ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தாவீதுக்கு இருந்தானான்ட்டு. ஓகே சில்ட்ரன், இப்போ பார்க்குறோம் நம்ம இந்த கோலியாத்தை கொன்னதுனால இஸ்ரேல் ஜனங்கள் மத்தியில் ஒரு மகிழ்ச்சி உண்டாயிற்று. அப்போ அங்கே உள்ள ஸ்திரீகள்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா? எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு படித்தாங்க. என்ன பாட்டு தெரியுமா? சவுல் கொண்டது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம். இதை கேட்ட உடனே சவுலுக்குள்ளாக ஒரு பொறாமை வந்துட்டு, ஜனங்களெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு ராஜாவை போற்றி பாடாம இந்த சின்ன தாவீதை குறித்து என்ன செய்தாங்க, பாட்டு படிக்காங்களேன்ட்டு ஒரு வகையான பொறாமை வந்துட்டு. இந்த பொறாமை நிமித்தம் அவன் என்ன செஞ்சான்னா, எப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்கும் இந்த தாவீதை எப்படியாவது கொன்று போட்டுடணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணான், அவனுக்கு பின்னாக அவன் சில திட்டங்களையும் சதிகளையும் தீட்டி கொண்டிருந்தான். ஆனால் யோனத்தான் தான் தாவீதுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாச்சே. அவன் அப்பா எப்பெல்லாம் பிளான் போட்டு அவனை கொல்லணும்னு நினைப்பாங்களோ அப்பெல்லாம் என்ன செய்வான், தாவீதுகிட்ட வந்து அந்த பிளானை சொல்லி கொடுத்து என்ன செய்வான், தாவீதுடைய உயிரை காப்பாற்றிடுவான்.
ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே நல்ல நண்பன் யார் தெரியுமா? நமக்காக நம்முடைய ஜீவனை காப்பாற்ற வேண்டும். எல்லா சுச்சுவேஷன், எல்லா சூழ்நிலையிலும் என்ன செய்யணும்? நம்மளை பாதுகாக்கணும். இப்போ அது மட்டும் இல்லாமல் யோனத்தான் தன்னுடைய தகப்பனாகிய சவுல்கிட்ட என்ன சொல்லுவான் தெரியுமா? நீங்கள் ஏன் தேவையில்லாமல் இந்த தாவீது பின்னாடி இருக்கீங்க? தாவீது நல்ல காரியம் தானே பண்ணியிருக்காரு. எவ்வளோ பெரிய கோலியாத்தை கொன்று நம்முடைய சேனையை, நம்முடைய தேசத்தை காப்பாற்றிருக்காங்க. ஆனால் எந்த நியாயமும் இல்லாமல் நீங்கள் ஏன் அவனுடைய உயிருக்கு என்ன செய்தீங்க? அவனை உயிரை எடுக்கணுன்ட்டு நீங்கள் ஏன் முயற்சி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அவனுடைய தகப்பன்ட்டு அவன் என்ன செய்வான், தன்னுடைய தக தன்னுடைய நண்பனுக்காக பரிந்து பேசினான். ஆனால் இந்த சவுலுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. அவன் சொன்னான், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஒருவேளை இந்த தாவீது உயிரோடு இருந்தான்னா நீ என்ன செய்ய முடியாது, ராஜாவாக மாற முடியாது. எப்பவுமே ஒரு ராஜாவுடைய மகன் தான் அடுத்த ராஜாவாக மாறுவான். அப்போ யோனத்தானுக்கு தான் இந்த ராஜாவாக மாறுறதுக்கு உண்டான சான்ஸ் இருந்துச்சு. இப்போ தாவீது உயிரோடு இருந்து இப்படி வெற்றிக்கு மேலே வெற்றி அடைஞ்சா மக்கள்லாம் என்ன செய்வாங்க, தாவீது பின்னாக திரும்பிடுவாங்க. அதனால யோனத்தான் ராஜாவாக மாறக்கூடியதான அந்த சான்ஸ் போயிடும். அதனால இந்த சவுல் ராஜா தாவீதுக்கு எப்படியாவது கொன்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பின்னால் அவனை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று தான் சதி போட்டுக்கிட்டு இருந்தான். ஆனால் யோனத்தான்னு அப்படி இல்லை, தன்னுடைய ஃப்ரெண்டு நல்லவன், அதனால தேவன் அவனோடு இருக்கிறார், அதனால அந்த அவன் தான் என்ன செய்யணும், நியாயமாக ராஜாவாக வரணும்னு சொல்லிட்டு அவன் முயற்சி பண்ணான். ஓகே குட்டீஸ், இப்போ இந்த சூழ்நிலையில பார்க்குறோம், எத்தனையோ முறை சவுல் போட்ட திட்டம் எல்லாமே ஃபெயில் ஆயிட்டு. அப்போ இந்த சவுலுக்கு ரொம்ப கோபம் வந்து ஒரு நேரம் என்ன பண்ணான்னா, தன்னுடைய ஈட்டியை தன்னுடைய மகனாகிய யோனத்தானையே கொல்லதுக்காக வீசினார். ஆனால் அது சற்று மற்ற பக்கமாக போனதுனால அவன் என்ன செஞ்சிட்டான், அவன் உயிர் தப்பியது. பார்த்தீங்களா, தன்னுடைய சிநேகிதனுக்காக தன்னுடைய உயிரை கொடுக்க கூட அவன் என்ன செய்யலை, பின்வாங்கலை. அது மட்டும் இல்லாமல் தாவீதும் யோனத்தானும் அவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு உடன்படிக்கை பண்ணாங்க. உடன்படிக்கைன்னு என்ன தெரியுமா, ப்ராமிஸ் பண்ணாங்க. இப்போ எப்படி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் ப்ராமிஸ் பண்ணோம், நீ வந்து எப்பவும் என் ஃப்ரெண்ட்ஸ் என் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே இருப்பா, என்னை எப்பவுமே என்ன செய்யல, எனக்கு விரோதமாக எனக்கு துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு நம்ம சில நேரம் ப்ரோ ப்ராமிஸ் பண்ணுறோம்ல. அதே மாதிரில இந்த டேவிட்டும் யோனத்தானும் என்ன பண்ணாங்கன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ப்ராமிஸ் பண்ணாங்க. என்ன ப்ராமிஸ் பண்ணாங்க தெரியுமா? எந்த கட்டத்திலையும் நீ ராஜாவானாலும் சரி, நான் ராஜானாலும் சரி, எந்த கட்டத்திலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்பவுமே என்ன செய்யக்கூடாது, விரோதம் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லை, என் சந்ததியும் உன் சந்ததியும் எப்பவுமே என்ன செய்யணும், ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு லாங் ஒரு ப்ராமிஸ், ஒரு திட்டத்தை என்ன செஞ்சாங்க ரெண்டு பேரும், அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறி கொண்டாங்க. அதை கடைசி வரை நம்ம என்ன செய்யணும், அதை காப்பாற்றணுன்ட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆண்டவர் மத்தியில் என்ன செஞ்சுட்டாங்க, உடன்படிக்கை பண்ணி கொண்டாங்க.
ஒரு சமயத்தில் பாருங்க, சவுல் ராஜா என்ன பண்ணுவாருன்னா இந்த தாவீதை கொல்றதுக்கு ஒரு பெரிய பிளான் போட்டிருப்பாரு. அப்போ தாவீதுக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கும். அப்போ யோனத்தானை பார்த்துட்டு அவர் என்ன செய்வாருன்னா அழுவார். அவர் சொல்லுவார், நான் உன் தகப்பனுக்கு என்ன பண்ணுனேன், அவர் என்னை இப்படி என்னை பின்னாடியே இருக்காருன்ட்டு. அப்போ யோனத்தான் சொல்லுவான், நீ ஒன்றுமே கலங்க வேண்டாம், உன் மன விருப்பத்தை சொல்லு, அதன்படி நான் உனக்கு செய்வேன்ட்டு. ஆறுதலான வார்த்தைகளையும் அப்போ அப்போ தாவீதுக்கு நினைச்சுவாரு இவர் சொல்லுவார். ஆனால் ஒரு நேரம் என்ன ஆயிடுச்சு தெரியுமா? ஒரு பெரிய யுத்தம் வரச்சல சவுல் ராஜா மரித்து போறாரு. அது மட்டும் இல்லாமல் யோனத்தானும் மரித்து போயிடான். அந்த யோனத்தான் மரித்து போனதை கேள்விப்பட்ட உடனே தாவீது மிகவும் மனம் கசந்து அழுறாது. ஒரு நல்ல நண்பன் என் வாழ்க்கையிலிருந்து இல்லாமல் போயிட்டானேன்னு சொல்லிட்டு ரொம்ப மனக்கசந்து அழுறாரு. அது மட்டும் இல்லாமல் மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, நான் அந்த யோனத்தானுடைய சந்ததியில் யாராவது உயிரோடு இருந்தால் எனக்கு சொல்லுங்க, அவங்களுக்கு நான் நன்மை செய்ய விரும்புகிறேன். அப்போ என்ன பண்ணாங்கன்னா எல்லாரும் தேடி பார்க்க சொல்ல அங்கே ஒரு பையனை பார்த்தாங்க. அவன் கால் கை விளங்காத ஒரு பையன். அந்த பையன் யார் தெரியுமா? யோனத்தானுடைய மகன். அவன் பேர் என்ன தெரியுமா? அவன் பேர் வந்து மேவி பேசேத். அந்த மேவி பேசேத்தை அவன் தன்னண்டையில் கூட்டி கொண்டு வந்து என்ன செஞ்சான், தன்னோடே வைத்து கொண்டான். அப்போ ஒரு காலகட்டத்தில் இந்த தாவீது ராஜாவான சமயத்திலும் கூட என்ன பண்ணார், இந்த மேவி பேசாத்தை அவர் கூட வச்சு அவருடைய காலம் ஃபுல்லாக அவங்க கூட வச்சு என்ன செஞ்சாங்க, பராமரித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அரண்மனையில் ராஜ போஜனத்தை அவருக்கு கொடுத்து அவரை பராமரித்தார். ஓகேவா? ஏன்னா அவருக்கு தெரியும், என்னுடைய உயிரை எத்தனையோ சமயத்தில் காப்பாற்றின என்னுடைய உயிர் நண்பன் யோனத்தான், அவருடைய மகனை நான் பாதுகாக்கணும் அப்படின்ட்டு என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு உதவி செய்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருந்ததுனால என்ன ஆகுது, அவனுக்கு மட்டும் இல்லை அவனுடைய பரம்பரைக்கும் ஒரு உதவி கிடைக்கிறது. அப்போ நம்ம வாழ்க்கையிலும் கூட ஒரு நல்ல ஃப்ரெண்டு அவசியம், நமக்காக உயிர் நண்பன் அவசியம். இந்த உலகத்தில் இருக்க எந்த மனுஷங்களாவது கடைசி வரை உன் கூடயே இருப்பேன்னு சொல்றாங்க. ஆனால் அவங்க ப்ராமிஸ் செஞ்சதை அவங்க கரெக்டாக நிறைவேற்றுறாங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா இக்கட்டு சமயம் வர சொல்ல நம்மளை விட்டு ஓடி போகிறாங்க. ஆனால் எனக்கு ஒரு நண்பன் தெரியும். அவர் யார் தெரியுமா? அவர் இயேசு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உன்னோடே கூட இருக்கிறேன்ட்டு. ஏசப்பா நம்ம பாவத்திலும் சாபத்திலும் மரித்திருந்த நேரம் நமக்காக இந்த உலகத்தில் வந்து தன்னுடைய உயிரையே கொடுத்து நம்மளை மீட்டு நித்திய ஜீவனை நமக்கு வாக்களித்திருக்கிறாங்க. அவங்க தான் நல்ல நண்பன். எந்த காலத்திலையும் எந்த டைம்லேயும் என்ன செய்ய மாட்டாங்க, நம்மளை விட்டுட்டு போகவே மாட்டாங்க. அப்போது இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம் தெரியுமா? ரெண்டு காரியத்தை கற்றுக்கொள்ளுதோம். நமக்கு ஒரு நல்ல நண்பன் இயேசு கடைசி வரை நம்ம கூட இருப்பார். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் ஒருவேளை உங்களுக்கு ஒரு நண்பன் இருந்தால் அவன்கிட்ட என்ன செய்யணும்? நல்ல முறையில் அவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை என்ன செய்யணும்? டெவலப் பண்ணிக்கிடணும். ஒரு நாளும் நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு விரோதமாக எந்த காரியமும் செய்யக்கூடாது. எப்பவும் ஆபத்துன்ட்டு வர சொல்ல அவங்களுக்கு உதவி பண்ணணும். அப்போ நம்முடைய காலத்திலும் என்ன செய்வாங்க? நம்மளுக்கு உதவி செய்ய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அதனால் அந்த உலகத்தில் யாருமே உங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடாது. எல்லாரும் என்ன செய்யணும்? உங்களுக்கு ஃப்ரெண்டாக தான் இருக்கணும். ஓகேயா? அப்போ நீங்களும் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கணும். நமக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்டு இருக்கிறாரு. ஓகேயா குட்டீஸ்? நான் நம்புகிறேன் இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதனால் அடுத்த வாரம் இன்னொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய் குட்டீஸ்.